ஜென்மார்ட் வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். குமரமலை புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா இசிடிவி சார்பாக குலுக்கல் பிரைஸ் நடந்து நடைபெற்றது. அதில் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் பெரியமாபாளையம் வேப்பந்தட்டை தாலுக்காவிலேருந்து பார்த்தீங்கன்னா we Sukanya wife of Vijayakumar அப்படிங்கிற சீட் போட்டிருக்காங்க. எழுபத்தி ஏழு இருபத்தி ஆறு பதினஞ்சு மாதமும் சரியாக பணம் கட்டி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபா மதிப்புள்ள த்ரீ டோர் பீரோ ப்ரைஸாக கிடைச்சிருக்கு. இதை பற்றி உங்களோட சாரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன சொல்கிறீங்க சார்? எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
பரவாயில்ல சார், அதெல்லாம் நல்லா தான் இருக்குது.
ஓகே, உங்களுக்கு ஒரு சிறு சேமிப்பு மூலம் சிறு சேமிப்பு மாதிரி தான் உங்களுக்கு. ஏன்னா நீங்கள் சிறு சிறு கட்டி ஒரு பெரிய ப்ரைஸ் வாங்கியிருக்கீங்க உங்களுக்கு, ரைட்டுங்களா? கண்டிப்பாக அடுத்தடுத்த பேட்ச் நிறையா வருது சார் உங்களுக்கு. அதுலேயும் கலந்துக்கிட்டு இன்னும் பெரிய ப்ரைஸு அச்சீவ் பண்ணணுன்னு இசிடிவி சார்பாக, ஜென்மார்ட் சார்பாக வாழ்த்துக்கள் கூறிக்கிறோம். ஓகே, நன்றி, வணக்கம்.